அற்புதமான பாட்டுங்க. இறைவனுடைய பெரும் கருணையை சொல்லுகின்ற பாடல். வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய். சுவாமி என்ன பண்றாருங்க, தன்னுடைய கருணையாகிய கையால ஆன்மாவாகிய நாம பிறவி பெரும் குழிக்குள்ளே விழுந்து விடக்கூடாது என்பதற்காக, பிறவி பெரும் கடலிலே விழுந்து விடக்கூடாது என்பதற்காக தன் கையை நீட்டி நீட்டி உதவி பண்றாராம். வளர்கின்ற நின் கருணை கை. வளர்தல்னா அப்படியே நீளமா வளர்ந்துச்சுன்னு அர்த்தம் இல்லைங்க, இடைவிடாது உதவி செய்து கொண்டிருக்கின்ற கையின் அர்த்தம். வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி. சுவாமி நம்மளை எத்தனையோ முறை காப்பாற்ற வேணும் காப்பாற்றணும்னு கை கொடுக்கிறார். ஆனா நாம் என்ன பண்றோம் தெரியுமா? அவர் கையை தட்டி விட்டுறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒரு முனிவர் ஆத்துல போயிட்டு இருந்தார், ஒரு படகுல போயிட்டு இருந்தார். அந்த ஆத்துல ஒரு தேள் தத்தளிச்சிட்டு இருந்துச்சு. உடனே அவர் என்ன பண்ணார், இரக்க குணம், ஐயோ இந்த தேளை காப்பாற்றுவோமே அப்படின்னு கையை விட்டு அந்த தேளை தூக்குனாரு. தேள் என்ன பண்ணிச்சு, பொட்டுன்னு ஒரு போடு போட்டுருச்சு. ஆ அப்படின்னு அவர் கையை உதறிட்டார். திரும்ப என்ன பண்ணாரு, திரும்பவும் கையை கொடுத்தார். ஐயோ அது திரும்ப தண்ணியில் விழுந்துருச்சே, எப்படியாவது காப்பாற்றணுமே அப்படின்னு திரும்பவும் கையை விட்டாரு பாருங்க, தூக்குனாரு, தேள் திரும்பவும் கொட்டுச்சு. இப்படியே ஒரு முறைக்கு பல முறை நடந்தது. அந்த போட்டில் இருக்கிற படகோட்டி கேட்டா, ஏன் சாமி அதோட கெட்ட குணம் தான் தெரியுதே, அது உங்களை கொத்திக்கிட்டே இருக்குதே, அதை ஏன் காப்பாத்துறீங்கன்னாராம். அப்ப அந்த முனிவர் சொன்னாராமா, கெட்டது பண்ற அந்த தேளுக்கே தன்னுடைய கொள்கையில உறுதி இருக்கும் போது நல்லது பண்ற அடியனுக்கு அந்த கொள்கை இருக்க வேண்டாமா, எனவே நான் அதை கை கொடுத்து காப்பாற்றி கொண்டே இருக்கிறேன்னாராமா. சிவபெருமானும் அப்படிதாங்க. அவன் நாம எவ்வளவு முறை நாம இறைவனை தட்டி விட்டாலுமே கூட மீண்டும் மீண்டும் கை கொடுத்து காப்பாத்திக்கிட்டே இருக்கிறானாமா. வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய். வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய். வெண்மதி கொழுந்தொன்று ஒளிர்கின்ற நீன் முடி உத்தர கோசமங்கை கரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்ன தோற்ற செழும் சுடரே.